தந்தையடா. செந்தமிழ் நாட்டினிலே பிறந்த சிந்தனை தந்தையடா. முந்தை பழமையை மூட கருத்தினை இந்த உலகில் எதிர்த்து விரட்டிட செந்தமிழ் நாட்டினிலே பிறந்த சிந்தனை தந்தையடா. எந்த பொருளையுமே அவர் ஏன் எதற்கென்றிடுவார்? எந்த பொருளையுமே அவர் ஏன் எதற்கென்றிடுவார்? அந்த அறிவினையே அவர் ஆறறிவென்றிடுவார். அந்த அறிவினையே அவர் ஆறறிவென்றிடுவார். செந்தமிழ் நாட்டினிலே பிறந்த சிந்தனை தந்தையடா. முந்தை பழமையை மூட கருத்தினை இந்த உலகில் எதிர்த்து விரட்டின செந்தமிழ் நாட்டினிலே பிறந்த சிந்தனை தந்தையடா. அறிவுக்கு விடுதலைத்தா என்று ஆண்மையுடன் உரைப்பான். அறிவுக்கு விடுதலைத்தா என்று ஆண்மையுடன் உரைப்பார். ஆணுக்குள்ள உரிமை பெண்களுக்கும் அவசியம் உண்டென்பார். ஆணுக்குள்ள உரிமை பெண்களுக்கும் அவசியம் உண்டென்பார். செந்தமிழ் நாட்டினிலே பிறந்த சிந்தனை தந்தையடா. ஜாதி சமயங்களை உலகில் சாடிய தந்தையடா. ஜாதி சமயங்களை உலகில் சாடிய தந்தையடா. நீதி உரைப்பதிலே அவருக்கு நிகரிங்கு இல்லையடா. நீதி உரைப்பதிலே அவருக்கு நிகரிங்கு இல்லையடா. செந்தமிழ் நாட்டினிலே பிறந்த சிந்தனை தந்தையடா. முந்தை பழமையை மூட கருத்தினை இந்த உலகில் எதிர்த்து மிரட்டிட செந்தமிழ் நாட்டினிலே பிறந்த சிந்தனை தந்தையடா. நன்றி. நிகழ்ச்சியிலே மீண்டும் ஒரு பாடல், ஐயாவுடைய ஒரு பாடலை இங்கே வழங்குகின்றோம். எத்தனை எத்தனை போராட்டம் எதிரிகளின் வாலாட்டம். எத்தனை எத்தனை போராட்டம், எதிரிகளின் வாலாட்டம். எதிர்த்தாய் நீ எதிர்த்தாய், நீ எழுச்சி தீயாய் எரித்தாய். எதிர்த்தாய் நீ எதிர்த்தாய், நீ எழுச்சி தீயாய் எரித்தாய். எத்தனை எத்தனை போராட்டம், எதிரிகளின் வாலாட்டம். எதிர்த்தாய் நீ எதிர்த்தாய், நீ எழுச்சி தீயாய் எதிர்த்தாய். மேடு பள்ளம் சுற்றி வந்தாய், மண்டலையும் கொண்டு வந்தாய். மேடு பள்ளம் சுற்றி வந்தாய், மண்டலையும் கொண்டு வந்தாய். மம்தபுரம் கண்டு வந்தாய், மனம் சோரவில்லை மலையாய் நின்றாய். மனம் சோரவில்லை மலையாய் நின்றாய். தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க வாழ்க. எத்தனை எத்தனை போராட்டம், எதிரிகளின் வாலாட்டம். எதிர்த்தாய் நீ எதிர்த்தாய், நீ எழுச்சி தீயாய் எதிர்த்தாய். எதிர்த்தாய் நீ எதிர்த்தாய், நீ எழுச்சி தீயாய் எதிர்த்தாய். முப்பத்தி ஒன்று சி சட்டம் உன் மூலையிலே உதித்த திட்டம். முப்பத்தி ஒன்று சி சட்டம் உன் மூலையிலே உதித்த திட்டம். ஒளி வெள்ளம் பாய்ந்ததையாம், ஒடுக்கப்பட்டோர் பிழைத்தோமையாம். ஒளி வெள்ளம் பாய்ந்ததையாம், ஒடுக்கப்பட்டோர் பிழைத்தோமையாம். தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க வாழ்க. எத்தனை எத்தனை போராட்டம், வீரமணி ஜிந்தாபாத் வடக்கினிலும் கேட்குதையா. ஈரமுள்ள நெஞ்சிலெல்லாம் நன்றியின் வாசம் மணக்குதையாம். நன்றியின் வாசம் மணக்குதையாம். தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க வாழ்க. வெற்றியிலே சொக்கவில்லை, ஓய்வாக குந்தவில்லை. வெற்றியிலே சொக்கவில்லை, ஓய்வாக குந்தவில்லை. அடுத்த கட்ட களத்தை பற்றி அலைந்திடுவாய் நாட்டை சுற்றி. அடுத்த கட்ட களத்தை பற்றி அலைந்திடுவாய் நாட்டை சுற்றி. தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க வாழ்க.
துவக்கத்திலே சிரித்தவர்கள் கடைசியிலே அழுதனரே. துவக்கத்திலே சிரித்தவர்கள் கடைசியிலே அழுதனரே. துவளாத உந்தன் தொண்டால் துவண்ட மக்கள் சிரித்தனரே. துவளாத உந்தன் தொண்டால் துவண்ட மக்கள் சிரித்தனரே. தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க வாழ்க. எத்தனை எத்தனை போராட்டம், எதிரிகளின் வாலாட்டம். எதிர்த்தாய் நீ எதிர்த்தாய் நீ எழுச்சி தீய எதிர்த்தாய். எதிர்த்தாய் நீ எதிர்த்தாய் நீ எழுச்சி தீய எதிர்த்தாய். எத்தனை எத்தனை போராட்டம். நன்றி.